MHC exam எல்லாருமே சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுறது நிறைய ப்ராப்ளம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நிறைய பேர்த்துக்கு நேற்றுலேருந்து வெப்சைட் ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பொறுமையாக மிட் நைட் அல்லது மார்னிங்கில் யூஸ் பண்ணி பாருங்கள், வெப்சைட் நல்லா தான் ஒர்க் ஆகுது. அதில் எப்படி அப்ரோச் பண்ண எல்லாமே வீடியோ போட்டிருந்தா கண்டிப்பாக அப்லோடு பண்ணுங்கள். நாளைக்கு வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் டைம் எப்போவுமே எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்லோடு பண்ண கேண்டிடேட்டை வச்சு மட்டும்தான் ப்ராக்டிக்கல் ரவுண்டு கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? மறக்காமல் அப்லோடு தெளிவாக பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டுக்குள்ள உள்ளே போனோடனே உங்ககிட்ட என்ன கேட்டுருக்குதுன்னு பார்த்தா அந்த டாக்குமெண்ட்டை தெளிவாக அப்லோடு பண்ணுங்கள். மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் போடணும். நீங்கள் கலரில் தெரியாமல் அப்ரோச் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. இனிமேல் பண்ணக்கூடியவங்க பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் பண்ண. நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் எலிஜிபிள், கலர் not அலோடுன்னு சொல்லிக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டா பரவாயில்ல, இனிமேல் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நியூ கேண்டிடேட் அப்ரோச் பண்ணுறீங்க, தெளிவாக என்ன கேட்டாங்களோ PSTM கேட்டிருப்பாங்க, ப்ளஸ் முன்னுரிமை சான்றிதழ் கேட்டாங்கன்னா PSTMனா என்ன, Tamil medium, English medium, private school, regular private school, அதே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் எங்கே படிச்சீங்கனாலும் PSTM நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க. முன்னுரிமைனா என்னென்னா PSTMலேயே நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா 6 to 10th 8th வரை குவாலிஃபிகேஷன், 10th வரைக்கும் முடிச்சிருந்தே தான் அப்ரோச் பண்ணுவீங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா அதே மறுபடியும் முன்னுரிமையில் அப்ரோச் பண்ணுங்கள். அப்படி அப்ரோச் பண்ணும்போது வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷன் இப்போ PSTM எடுக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டாக போகும். இதனால் அதுபடி முன்னுரிமையில் அதுவே ரீ அப்லோடு பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வேறு ஏதோ ஒரு முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் அப்லோடு பண்ணுங்கள். நிறைய பேர் PWD candidate, அதே போல் விடோ கேண்டிடேட் எல்லாம் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் எல்லாமே அதில் அப்லோடு பண்ணுங்கள். முன்னுரிமை சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன முன்னுரிமையை வச்சு அப்ளை பண்ணீங்களோ அதை மட்டும்தான் ரீ அப்லோடு பண்ண சொல்லு. இப்போ நான் வச்சிருக்கிற அப்லோடு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அதில் காட்டாது. PSTM கேண்டிடேட்டாக இருந்தால் PSTM காட்டு. நீங்கள் எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து உங்களோட இதில் வந்து அப்லோடருக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா கேப்சா கோடு மட்டும்தான் காட்டுங்க. கேப்சா கோடு கொடுத்து சேவ் கொடுத்து முடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ப்ரொஃபைல் வந்து மறுபடியும் லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா வந்து உங்களோட இது வந்து அப்லோடட்னு சொல்லி வருங்க. அப்லோடட்னு வந்துச்சுன்னா உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் ஆயிடுச்சு சொல்லி மீனிங். நிறைய பேர் தொடர்ந்து இந்த கமெண்ட் தான் பண்ணியிருக்கிறீங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு எப்பவும் போல தாங்க. உங்களோட ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணும்போது மெயில் கொடுத்துருப்பீங்க. அந்த மெயிலில் போய் MHC type பண்ணி மேலே சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அதில் இருக்குது யூசர் நேம் பாஸ்வேர்டு. அதை கூட யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியலனா ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து கூட யூஸ் பண்ணுங்கள். அதே போல் மொபைல் நம்பருக்கு OTP receive ஆகலைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து ஏதோ ஒரு டைமில் யூஸ் பண்ணி பாருங்கள். யாரும் யூஸ் பண்ண டைமில் யூஸ் பண்ணீங்கன்னா சர்வர் ப்ராப்ளம் எதுவும் வராது. ப்ராப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். நிறைய கேண்டிடேட்டுக்கு நம்ம அப்ரோச் பண்ணி தான் கொடுத்தோம். தெளிவாக அப்ளை பண்ணும்போது தெளிவாக பொறுமையாக அப்ரோச் பண்ணுங்கள், மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஒன் டைம் நீங்கள் அப்ரோச் பண்ணுறதை வச்சு தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் இதுலேருந்து தான் உங்களை கூப்பிட போகிறாங்க. ஆனால் தெளிவாக அப்லோடு பண்ணும்போது தெளிவாக அப்லோடு பண்ணுங்கள், மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. கடைசியாக இது ஃபைனல் டச்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இனி ப்ராக்டிக்கல் ரவுண்டை பற்றி உங்களுக்கு ஏதோ ஒன்று டவுட்ஸ் ப்ளஸ் வீடியோஸ் ஏதோ ஒன்று வேணுமான்னு சொல்லுங்கள்.